டாட்டா.
ଯା।
வாங்க வாங்க போகலாம்.
ହଁ ହଁ, ଇରେ ବାବାରେ, ସେ ଜାଣିପାରିଲାନି। ଓଡ଼ିଆ ଆସ୍ତେ ଆସ୍ତେ କହି ଜାଣିଲା, ସେ ଜାଣିପାରିଲାନି। ମୋ ମାମାକୁ ନେଇ ଯାଉ।
அவங்க என்னை அழைச்சிட்டு போகிறாங்கன்ட்டு பூவா அழுகுறான். பூவா அம்மா போகட்டான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி எங்கே போகிறேன்னா எப்பவும் போல் பாலாடி தான் போகிறேன். மாதம் மாதம் வந்துட்டு ஏதோ ஒரு மீட்டிங் சொல்லுவாங்கல்ல, ஒரு ரெண்டு வாரத்து ரெண்டு மாதம் நல்லா இருந்துச்சு. போக போக இப்போல்லாம் பிடிக்க மாட்டேங்குது எனக்கு. ஜாலியாக போன ஒரு ரெண்டு மாதம் தொடர்ந்து. இன்றைக்கி தான் முட்டைலாம் தருவாங்க. இப்போ போக போக பிடிக்க மாட்டேங்குது. ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தாங்க, அதனால தான் போகிறோம். சரி வாங்க போகலாம். பத்து மணிக்கு வர சொன்னாங்க, ஏதோ ஆஃபீஸர் வராங்களாம் அப்படின்ட்டு. இவங்களும் அங்கன்வாடி தான் போகிறாங்க. உங்கள் பாப்பாவை தூக்கிட்டு. இங்கே பாருங்கள் வெயில் எப்படி இருக்குன்ட்டு. பூவாவுக்கு துணி எடுத்துகிட்டு வரல. கொப்படா நை ஜாஸ்தி கோரம் கொப்படா நை.
ଚାଉଳ ପାଇଁ।
சாவளம், அது இந்த சாவளம்னா அரிசி. அரிசி வந்து இதில் ரேஷன் கடையில் அரிசி கொடுக்குறாங்க, வாங்கிட்டு வராங்க. எதுக்கு வந்துட்டு ஒடிசாவில் இது கடத்தில் இதில் மழை காலம்தான் பார்த்தீங்களா, மழையே பெய்ய மாட்டேங்குது. இந்த மாதத்துக்கு எப்படியுமே ஒரு நாலஞ்சு டைம் தான் மழை பெஞ்சிருக்கும். ரொம்ப எல்லாம் மழை பெய்யலை. பார்த்தீங்களா த வயலில் பாருங்கள், தண்ணியே இல்லை. தெரியுதான்னு தெரியல, வயல்லெல்லாம் தண்ணியே இல்லை, சுத்தமாக காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வீட்டு வயல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணி அரைச்சிட்டு தான் இருக்காங்க. இங்கங்க அழகாக இருக்கு நித்திய கல்யாணி பூச்செடி. பாலாடி வந்துருச்சு. சாப்பிடவே இல்லை. பத்து மணிக்கு வர வர சொன்னாங்க. இப்போ பதி பதினோரு மணி ஆயிடுச்சு. பாவம் அண்ணியுமே அண்ணி எப்பயுமே சாப்பிட மாட்டாங்க, டீ குடிப்பாங்க. இன்றைக்கி அது கூட டீ கூட குடிக்கல. சரி வாங்க போ, ஓடி வா. ஆ இங்கே பாருங்கள் வந்திருக்காங்க, பிள்ளைங்களோட அம்மாவெல்லாம் வந்திருக்காங்க. நாங்கள் தான் வந்துட்டு ஃபஸ்ட்டாக வந்தோம், ஆனால் அதுக்கப்புறம் தான் வந்தாங்க. இங்கே பாருங்க பூவா பாருங்க, எல்லா பிள்ளைங்களும் உட்காந்து எவ்வளோ அழகாக விளாண்டுட்ருக்கு. பூவா எப்பயுமே உட்காந்து விளையாட மாட்டான். அப்புறம் குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஏதோ ஒரு உருண்டை மாதிரி கொடுத்தாங்க சாப்பிட்றதுக்கு. அதில் வந்துட்டு இந்த நிலக்கடலைலாம் சேர்ந்துருந்ததுனால நான் வந்துட்டு பூவாவுக்கு வேண்டான்னு சொல்லிட்டேன். பூவாவுக்கு வந்துட்டு சாப்பிடுவான், இருந்தாலும் நான் வந்துட்டு பயந்துட்டு நான் கொடுக்கல.
அப்புறம் பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டு அந்த சுடிதார் போட்டு வந்திருக்காங்களா அவங்க தான் ஆஃபீஸர்னு சொன்னாங்க. வந்து காலில் போய் விழுக சொன்னாங்க. பிள்ளைங்களெல்லாம் போய் பாருங்கள், காலில் போய் விழுகுது பாருங்கள். யார் வந்தாலுமே இந்த மாதிரி காலில் விழுகுங்க சின்ன பிள்ளைங்க. இங்கே பாருங்க. ஆனால் அவங்க வந்துட்டு எந்த ஒரு இதுவுமே பண்ணாமல் ஃபோன் பேசிகிட்டு இருந்தாங்க. அது எனக்கு எனக்கு பிடிக்காம இருந்துச்சு. ஸ்லைட்டாக தலையை தடவி கொடுத்தாவது நம்ம பிள்ளைங்களுக்கு இருந்திருக்கலாம். அவங்க பண்ணவே இல்லை அவங்க அந்த மாதிரி. பூவா பாருங்கள், இந்த சேர் இருக்கிறது பூவாவுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. அது ஏறி ஏறிட்டு விளாண்டுட்டு இருந்தான். அண்ணி தான் பாவம் கூடவே நின்று நின்றுட்டே இருக்காங்க பாருங்க அண்ணி. நான் ஓரமாக வந்து உக்காந்துட்டேன். அங்கே பாருங்க, நானுமே கொஞ்ச நேரம் அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்துட்டு அண்ணி கூடவே நின்றுட்டாங்க, பூ பூவா கூட நின்றுட்டாங்க. அப்புறம் ரொம்ப நேரமாக பேசிகிட்டே இருந்தாங்க. வந்து எந்த ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கணும் அப்படின்னாங்க. அப்புறம் ஏதோ மீட்டிங் போய் ஏதோ பேசினாங்க. எனக்கு ஒன்றும் புரியலை. நான் பாட்டுக்கு அதை எதுவுமே எனக்கு கவனிக்கலை. என்னமோ இந்த டைம் வந்து எனக்கு வந்துட்டு ஒன்றுமே புரியலை. அங்கே உள்ள நம்ம வந்துட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இல்லைங்க வர்றதுக்கு. இங்கே கூப்பிட்டாங்க. அவங்களுக்கு கணக்கு கொடுக்கணும்ல, இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, இவ்வளோ குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காண்டி அவங்க கணக்குக்கு வேணும்ல, அதனால தான் நான் போனேன். அப்புறம் வெளியில் நின்று லைனாக ஃபோட்டோ எடுத்தாங்க. வெளியில் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு நாங்கள் வந்துட்டோம். இதெல்லாம் வந்து பிள்ளைங்களோட அம்மா. அப்புறம் வந்துட்டு இங்கே என்னென்னா, இங்கே தான் முட்டையெல்லாம் கொடுத்தாங்க. முட்டை, சத்து மாவு, ரவை எல்லாம் கொடுத்தாங்க. இந்த மூட்டையிலலாம் என்ன இருக்குன்னா, இந்த மூட்டையில் வந்துட்டு பாருங்கள், இது சத்து மாவு தான். இது வந்து பொரி மூ பொரி இருந்துச்சு, இதுவும் பொரி தான். அப்புறம் இந்த மூட்டையில் வந்துட்டு உப்புக்கல்ல இருக்குல்ல, அந்த உப்புக்கல்ல இருந்துச்சு. இதெல்லாம் கேட்டேன், எங்களுக்கு எங்களுக்கு இதெல்லாம் தரலையா அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இதெல்லாம் வந்து கர்ப்பவதிக்கு கொடுக்குறது அப்படின்னாங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்களா அவங்களுக்கு கொடுக்குறதுன்னாங்க. ஏன்னா இங்கே வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்கள வந்துட்டு கர்ப்பவதின்னு தான் சொல்கிறாங்க.
அண்ணி வாங்கிட்டாங்க. நாங்கள் போகிறோங்க வீட்டுக்கு.
அவ்வளோதான், நாங்கள் வாங்கிட்டு கிளம்பிட்டோம்.
முட்டை, சத்து மாவு.
முடிஞ்சிருச்சு. அந்த.
பாருங்க எப்படி ஓடுறான்ட்டு. பூவாக்கு தூக்கம் வந்துருச்சு. பூவா தூங்க வைக்கணும். பசிக்குதான். அண்ணி டீ குடிக்காம வந்துட்டாங்க. கொஞ்சம் லேட் ஆயிட்டு. அண்ணியை வீடியோவில் காமிக்கிறேங்கிறீங்க, அண்ணி வீடியோவில் தான் வருவாங்க.
ମତେ ଭିଡିଓ।
ஆ
ହଁ, ଉଠେଇବା ଭିଡିଓ।
ஏட்டி ஏன்டி ஸ்கூல் போல? ஸ்கூல் நைட் ஆ ஆ ஸ்கூல் போயிட்டு வந்துட்டாளா? ஓ, இவன் இங்கிலீஷ் மீடியம், அதனால தான் இந்த ஸ்கூல் போகல. பா வா. ஆ கூப்பிட்றான் பாருங்க.
ଅଟୋ ଡାକେ, ଅଟୋ ଡାକେ, ପୁଅ ଅଟୋ ଡାକେ।
ஆ கூப்பிடுறோம் வான்ட்டு பின்னாடியே வர்றா, அதனால கூப்பிட்றோம். ஆ ம் இந்த போறியா பைக்கில்? பைக்கில் போறியா?
ବା ପେଣ୍ଟ କଣ ପିନ୍ଧି ଦେଇ ଆଇଲୁ?
மூர்த்தி அங்கே பைக்கில் போகணுமா?
அப்பா வெளியில் எங்கேயோ போகிறாங்க, ஆனால் எங்கே போகிறாங்கன்னு தெரியல. போ ஒரே அடம் பிடிக்கிறான். தோனி வேறு பைக்கில் போகுதா, அதனால் வந்துட்டு பைக்கில் போகிறதுக்கு ரொம்ப அடம் பிடிச்சிட்டு அழுதுகிட்டே இருந்தான். அதனால தான் தூக்கிட்டு உள்ளே போயிட்டேன். அண்ணி கூட வந்துட்டு சரி நான் கொடு, நான் வந்துட்டு வெளியில் சுற்றிட்டு வரேன், வெயிலாக வேற இருக்குது, அவன் தூங்குற டைம் வேறு, ரொம்ப வெயில் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, நான் தூக்கிட்டு போகிறோம் அப்படின்னாங்க. அதனால தான் பூவா நான் வந்துட்டு அண்ணிகிட்ட கூப்பிட்டு கொடுத்தேன். பூவா வந்துட்டு அப்போவுமே அழுதுட்டு தான் இருந்தான் பாருங்களேன்.
போங்க, டாட்டா. போங்க, பானி கொடுப்போம். நீ பானி பானி இங்கே வந்துட்டாடி விளையாடுறதுக்கு வாடி. ஆ பா பூ அப்படியா? மணி என்ன? பதினொன்னே முக்கால் தானே? பதினொன்னே முக்கால் ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் சாப்பிட போகிறேன். போ தூங்க வைக்க போகிறேன். இங்கே பாருங்க, என்கிட்ட காமிக்கிறதுக்காக கொண்டுட்டு வர்றது. ப்ரைஸ் வாங்கியிருக்கிறா பிரியங்கா.
My
எதுக்குடி போனா?
second second second
second second sports.
ନାଇଁ, ଡ୍ରଇଂ।
ஆ ட்ராயிங்லையா? ட்ராயிங்கில் வந்துட்டு வந்து செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கிறேன். ட்ராயிங் என்ன கோனா ட்ராயிங்?
ସବୁଜ ସୁନ୍ଦର ପୃଥିବୀ।
பூஜா சக்கரா?
ନାଇଁ ନାଇଁ,
ஆ
ପୃଥିବୀ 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 ଆର୍ଥ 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 ଆର୍ଥ
ஆ ஆ ஆர்த்தா
ପୃଥିବୀ ପୃଥିବୀ
என்னடா சொல்றீங்க?
ଧରତୀ ଧରତୀ।
ஆனால் ஏதோ டிராயிங் பண்ணியிருக்கிறா பிரியங்கா, வந்துட்டு ப்ரைஸ் வாங்கியிருக்கிறா. நீ எதுவும் வாங்கலையா? ப்ரைஸு பெண்ணு
One one Am I two three.
நல்லா இருக்கு, சூப்பர் சூப்பர். என்ன எழுதியிருக்குன்னு தெரியல, நிஜமான ஒடியாவில் தான் எழுதியிருக்கு. நல்லா இருக்கு.
ஃபஸ்ட்டு காமிக்கிறதுக்காக பிரியங்கா ஓடி வந்தாங்கிட்ட வீடியோ எடுக்க சொல்கிறதுக்காக. பூவா முடிச்சுட்டான், அப்புறம் வாரண்டின்னா. அதுக்கப்புறம் வந்துட்டு நண்டு பிடிக்க போகலாமா? ஆ கங் கொங்கடா ம் ஆ பில்லுக்கு கொங்கடா ஆ பில்லரு ஆ அச்சு வரியா கொங்கடா பில்லரு.
କଙ୍କଡ଼ା ବିଲକୁ ବିଲରେ ଅଛି ବିଲରେ।
நண்டு பிடிக்க கூப்பிட்றேன், வர முடியாது. எனக்கு நண்டெல்லாம் பிடிக்க தெரியாது. ஆனால் இங்கே நண்டு நிறையா இருக்கா வயலில். நான் போய் உண்மையில எனக்கு நண்டு சாப்பிடணும் போல ஆசையாக இருக்குது. நான் நண்டெல்லாம் இங்கே வந்து நான் வந்துட்டு
ମୋ ଟ୍ରଫିଟା ମତେ ଦେ ଜଲ୍ଦି।
நாலு மாதத்துல நான் எதுவுமே நண்டெல்லாம் சாப்பிடலை. இங்கே பாருங்க,
ଇଏ ମୋର
இது எதுக்கு? மியூசிக் சேரா? மியூசிக் சேருக்கு வாங்கியிருக்கேன், வச்சுக்க.
Skipping my third.
skipping Third prize இது, பரவாயில்ல. Super super, congrats. எங்க இவங்க வாங்க, உன் ப்ரைஸ் எங்க? டூ ப்ரைஸு போடு.
ଆକାଶ ତ
பரவாயில்லங்க. ஸ்கூல்லாம் பாருங்கள், ஏதாவது பிள்ளைங்களை வந்துட்டு என்கரேஜ் பண்ணுறதுக்காக ஸ்போர்ட்ஸ் எல்லாம் வச்சு இந்த மாதிரி ப்ரைஸ் கொடுக்குறாங்க. இன்னுமே பிள்ளைங்க வந்துட்டு அடுத்தடுத்து ஆவலாக வந்துட்டு எல்லாரும் பண்ணுவாளுங்க. அதுக்காக தான் ஒரு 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 பிள்ளைங்க ஒரு ப்ரைஸ் வாங்கிட்டா அடுத்து இன்னொரு பிள்ளை பார்த்துட்டு ஆசைப்படுவோம் நம்மளும் வாங்கணும் அப்படின்ட்டு. இந்த மாதிரி தான் இருக்கணும்.
ହଁ, ପକୋଡ଼ି first second ପକୋଡ଼ି।
First second
ସ୍କୁଲରେ first second. ଆକାଶ କାଁ ଯାଉଛୁ କିରେ? ସ୍ପୋର୍ଟସ ରେ
இங்கே பாருங்க, பச்சடி கூட வாங்கிட்டு வந்துட்டாண்டி சின்ன பிள்ளை. ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டு தான் படி.
ଥାର୍ଡ ଥାର୍ଡ।
தேர்டு ப்ரைஸ் எதுக்குடா கோனா?
ମ୍ୟୁଜିକ ଥାର୍ଡ।
மியூசிக் சாரு இங்கே விளையாட வேண்டாம். ஓ ஆனால் ஓடுவான் நல்லா ஓடுவான். ஆனால் டக்கு தான் ஓட மாட்டான், நல்லா குண்டா இருக்கிறான். அவன் தான் ப்ரைஸ் வாங்கலை.
ଚାଲ ଯିବା।
ஆ சூப்பர். வாரியா
ହଁ, ଘରକୁ।
நாய் பில்லரு.
ବିଲ ଚାରିଟା ଚାରିଟା।
ஆ போலாமா? ஏய் கொங்கடா பிடிப்போம். சரி,
କଙ୍କଡ଼ା ଧରି
இங்கே பாருங்க, இதுதான் மங்களா சாமின்னு சொல்லியிருக்கிறேன்ல. இந்த இங்கே ஒரு குழி மாதிரி இருக்குதா, இந்த சாமியை தான் வந்துட்டு இந்த குழி வந்துட்டு பூஜை பண்ணுவாங்க. இந்த மங்களா சாமி தான் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதம் வந்துட்டு பூஜை பண்ணுவாங்க. முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு லாஸ்ட்டு தண்ணியில் கொண்டு போய் விட போகிறாங்க. இங்கே பாருங்க,
କାଇଁ ସେରା ତୋର?
நேற்று இங்கே இவங்க
ପୁରା ଭିଡିଓ କର।
பூவா வா ஆ போலாம் வா.
இந்த பூஜை யார் பண்ணுவாங்கன்னா, பொம்பளை பிள்ளைங்க யார் வீட்டில் இருக்குது அவங்க தான் பண்ணணும்.
கல்யாணம் ஆனவங்க பண்ணக்கூடாது, ஆகாதவங்க தான் பண்ண ஆகாதவங்க தான் பண்ணணும். எங்கள் வீட்டில் வந்துட்டு ஸ்வைனோட அக்கா இருந்தாங்க. அக்கா இருக்கிற வரையிலையும் பண்ணினாங்க, அதுக்கப்புறம் விட்டுட்டாங்க, பண்ணலை. ஆனால் வந்துட்டு பொம்பளை பிள்ளைங்க யார் வீட்டில் இருக்கோ அவங்க பூஜை பண்ணக்குள்ள நம்ம கலந்துக்கணும். நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு ப ஒரு பிரசாதம் செஞ்சு கொண்டு போய் சாமி கும்பிட்டுட்டு வரணும். அந்த மாதிரி பாருங்கள். இது எல்லாமே பொம்பளை பிள்ளைங்க, நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள பொம்பளை பிள்ளைங்க எல்லார் வீட்லேயுமே சேர்ந்து தான் செ இந்த சிலையை வாங்கிட்டு வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சாமி கும்பிட்டு குளத்துல கொண்டு போய் விட போகிறாங்க. நாங்கள்
ହାଇ ହାତରେ କହ ହାଇ।
ஆ
குளத்துல வந்துட்டு பிள்ளைங்கள்லாம் வந்துட்டு இறங்குனாங்களா, அதனால் நான் வந்துட்டு வீடியோ எடுக்கலை. ஏன்னா வந்துட்டு ஏதாவது வந்துட்டு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்துடும். பிள்ளைங்க வந்துட்டு குளத்துல இறங்கி அந்த சிலையை விட்டாங்க, அதனால நான் எடுக்கலை அதை.
அவ்வளோதான், விட மாட்டான், ஓடிக்கிட்டே இருப்பான்.
சரி வாங்க போகலாம்.
டாட்டா. இப்பயுமே இந்த பாட்டி இங்கே தான் உட்காந்துருப்பாங்க. பிரியங்காவோட பாட்டி இது. செப்பல் போட்டிருக்குறியா? ஏன் தெரியுமா அங்கே நான் போக சொல்கிறேன்? அந்த இடத்துக்கு நான் நான் இன்னுமே போனதில்லை. அங்கே பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. போக முடியாதா?
ହୁଁ, ଏଇପଟେ ଚାଲ, ଏଇପଟେ ଚାଲ, ଏଇପଟେ ଏଇପଟେ ଉଠି ଯା, ଚାଲିଯିବା।
இந்த இடம் எப்படி இருக்குன்ட்டு நம்ம பார்த்துட்டு போகலாம். ஆ நானும் போனதே இல்லை, அதனால தான் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். இங்கெல்லாம் கால் வச்சு அவ்வளோதான், நான் வலிக்கிட்டு சாஞ்சிருவேன். வலி இருக்குது. இங்கேயும் குளம் இருக்குது பாருங்க. தண்ணி பச்சை கருப்பு கலரில் போயிடுச்சு. வரும்போது காமிக்கிறேன். இங்கே தெரியுதா வெத்தலை மரம்? சாரி, வெத்தலை செடி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு அதிகமாக வந்து பாக்கு மரமும் வெத்தலை மரமும் தான் இருக்கும். இங்கே வந்துட்டு எல்லாருமே வெத்தலை பாக்கு போடுவாங்க. அதனால என்னவோ இங்கே அதிகமாக இருக்குது. இல்லை அதிகமாக இருக்கிறதுனால இங்கே உள்ளவங்க வெத்தலை பாக்கு போடுறாங்களான்னு தெரியல. ஆ இப்படி போகலாம், வழி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க பிரியாங்க. இதுங்க யார் வீட்டு இடம்னா இது வந்து பிரியங்கா வீட்டு இடம் தான் இது.
ସେଇପଟେ ସେଇପଟେ।
ஆ ஆ இப்படி போகலாம். கொஞ்சம் இடம் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு காமிச்சிட்டாங்க. எதுக்கு தெரியுமா இந்த சைடு நான் வரேன்? வயல் பார்க்கலாம்ல, அதனால தான். பாருங்க மரமெல்லாம் எவ்வளோ பெரிய மரம், பூச்சி கூடு. எம்மாடி இங்கே பாருங்க தலையில் மாட்டிக்கிச்சு பாருங்க. வயல் பார்க்கலாம். இதுக்கப்புறம் வந்துட்டு வீடு இல்லை, வயல் தான் இருக்கும். ஆ வீடு இருக்குது அங்கே இருக்கு பாருங்க.
இந்த சைடு எந்த எந்த வழி போகுதுன்னா அந்த வீடு தெரியுதா? தெரியல. நான் வந்துட்டு எங்கள் குலதெய்வம் கோயில் இருக்குல்ல, லட்சுமி நாராயணி கோயில், அங்கே அந்த வழியாக போகிறது. பின்னாடி சைடு போய் பார்க்கலாம். அங்கே ஒரு மரம் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. இங்கே மரமெல்லாம் நிறையா இருக்கிறதுனால தான் குரங்கு அதிகமாக வருதுன்னு நான் நான் நினைக்கிறேன். ஈஸியாக தாவறதுக்கு இங்கே பாருங்க மரம் எப்படி இருக்குன்ட்டு. அதான் குரங்கு வருது நிறையா. இந்த சைடு பாருங்க. இந்த சைடு போனோம்னா நம்ம நம்ம வயலுக்கு போகலாம். சரி வாங்க போகலாம். அவ்வளோதான், இங்கே வேறு ஒன்றுமே இல்லை. ஆனால் இங்கே ஒரு பெரிய மரம் பாருங்களேன். சரி பாருங்க. ச மொசா செப்பல் போடலை, ஏன்னா சாமி கொண்டுட்டு வந்தா வரும்போது, அதனால செப்பல் போடலை. எம்மாடி நடக்கிறதுக்கு கல் வச்சிருக்காங்க. இங்கே இருக்கு, இங்கே ஒரு குளம் இருக்கு பாருங்களேன். இதை பார்க்கல. இங்கே பாருங்க மரம், எவ்வளோ பெரிய மரம். மறுபடியும் இந்த மரம் பார்த்த பயமா இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே ஒரு குளம் இருக்கு பாருங்களேன். அங்கே நிற்கிறாங்க பாருங்க அண்ணன். இங்கே செம்பருத்தி பூச்செடி இருக்குன்னு பார்த்தேன், இல்லை. இது என்ன பூன்னு தெரியுமா? இங்கே பாருங்க, இது வந்து பிச்சி பூ தானே. இந்த பூ வந்துட்டு இட்லி பூன்னு சொல்லலாம், பிச்சி பூன்னு சொல்லலாம். இந்த ப்ராக்டிக்கலுக்கு ரொம்ப இந்த பூ ரொம்ப தேடினேன் ஹெர்பேரியம் பண்ணுறதுக்கு. கொசு கடிக்குது, நான் போகிறேன். இங்கே பாருங்க மரம் பாருங்க, எவ்வளோ பெரிய மரம்ன்ட்டு. உங்களுக்கு வெத்தலை செடி காமிக்கிறேன். சாரி, இது இல்லை வெத்தலை செடி. பூவா அழுகுறானே. ம் தெரியுது பாருங்க வெத்தலை செடி. நம்ம வீட்டிலலாம் கம்மியாக தான் இருக்குது. பிரியங்கா வீட்டில் பாருங்க நிறையா போட்டு வச்சுருக்காங்க. சரி வாங்க வாங்க. இந்த சைடில் மாடு கட்டுறது இந்த இடமெல்லாம். அதான் அந்த கம்பி வச்சுருக்காங்க மாடு கட்டுறதுக்கு. சரி வாங்க போகலாம், அவ்வளோதான். அங்கே ஒரு மீட்டிங் நடக்கும் பாருங்க. என்ன பேசுகிறாங்கன்னு எனக்கு புரியாது, ஆனால் கிண்டல் மட்டும் பண்ணுவாங்க. நான் ஏதாவது பேசுனா கிண்டல் பண்ணுவாங்க பாருங்க.
அவ்வளோதான் இன்றைக்குள்ள வீடியோ. வீடியோ எப்படி இருக்குன்னு தெரியல. வீடியோ பற்றின கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.